தாங்கி நீயே. என்னம்மா, யார் இவர்?
எங்கள் அக்கா பையன், எங்கள் அக்கா
உங்க அக்கா பையன், மருமகன்.
மருமகன். எங்கள் மரும முறை தான் எங்கள் அக்கா மகன்.
இடையில் உடல்நிலை பாதிக்கப்பட்டது யாரப்பா? என்ன செய்தது? இரண்டு காதுகளுக்கு கீழ் நரம்புகளும் கழுத்தும் பாதிக்கப்பட்டு இருக்கு. ஏன் இது இருக்குன்னு கேட்டேன். மூன்று தலைமுறைக்கு முன்னால் உன்னுடைய குடும்ப வழியில உள்ளவர்களுக்கு நரம்பியல் பிணிகள் இருந்தன. வாதம் பக்கவாதம் சம்பந்தமான பாதிப்புகள் நடந்திருந்தது. புரியுதா? அதனுடைய சூழ்நிலையுடைய ஜீன் அமைப்பில் இருந்தே இவைகள் இரண்டு குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு இருக்கும். இது யாரு? பையன். இதம்மா. இது இந்த நரம்பியல் சம்பந்தமான பிணியை அடுத்து தொண்டு தூட விடாமல் காப்பாற்றுகிறது. வாழ்க்கைக்கு ஒரு தெளிவான வழியும் கல்விக்கு தகுந்த ஒரு ஊதியமும் கொடுத்து வழிவகுத்து இருந்தா போதுமா? வீட்டுக்காரர் எங்க? காலில் விழுத்துவான். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சேந்தனை செங்கோட்டு வெற்பனனை. திருச்செங்கோடு எங்கப்பா இருக்கு? திருச்செங்கோடுன்னு ஒரு பகுதி இருக்க. நீ யாரு? திருச்செங்கோடா? திருச்செங்கோடுல முருகப்பெருமான் இருக்கார். அங்க இருக்கிற இறைவனுக்கு பேர் அர்த்தநாரீஸ்வரரா? ஒரு முறை அவரை நீ தரிசனம் பண்ணிட்டு வரணும். புரியுதா? அது ரொம்ப முக்கியம். அது போய்க்கோ. ஆவணி மாதத்துல தைப்பூச நன்னாளுக்கு பிறகு குழந்தை ஜனனமாகும். ஆம்பளை பையன் பிறப்பான். வெற்றிவேல் முருகா என்று பேர் வைக்கணும். என்ன பேர் வைக்கணும்? வெற்றிவேல் முருகா. உன் மனசுக்குள்ள ஒரு சின்ன மனக்குறை, கர்ப்பப்பை சம்பந்தமாக நமக்கு ஏதும் ஒரு சில குழந்தை தடைகள் இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எதிர்மறையாக நெகட்டிவ் தாட்டாக உன் உள்ளத்துக்குள்ள இருக்கு. அப்படி வராது. என்ன நினைச்சுக்கா, தைரியமாக உனக்கு குழந்தை பிறந்துடும், மகிழ்ச்சியாக இருப்பாய். இப்போதைக்கு உன்னுடைய குடும்பம் பணங்களை நிறைய இழந்து கடன்களால் மனவேதனைப்பட்டு நொந்து கொண்டிருக்கிறீர்கள். உண்மையா? ஒரு சொத்து சம்பந்தமான விஷயத்திலே தேவையில்லாத வழக்கு நுழைச்சல் இருக்கும். இவைகளிலிருந்து உங்களை மீட்டி தாரேன், வாழ்க்கைக்கு பிரச்சனை இல்லாம ஆக்கி தாரேன். வேற என்ன வேணும்?
காரணம் சொல்லலாம். அதான் கடன்களால் உள்ள உபாதை. யாரப்பா இந்த ஊரே? சபா சுவாமிகளே வாழ்க. தெளிந்த மனம் உடையவன் வாழ்க. ஆனந்தமாக வங்கிகளில் இருந்து சில சொத்துக்களையோ சில செக்யூரிட்டி கொடுத்தவைகளையோ கையில் இருந்து எடுக்கிறத மாதிரி உள்ள நிலைமைகள்ல வந்து இப்ப நிக்குது. புரியுதா? என்னப்பா, அவைகளிலிருந்து காப்பாத்தி உங்களை மீட்டி தந்தா போதும்ல, வெற்றியாக்கி தாரேன்.
ஆமாம் சொல்லுங்க.
குடும்பத்துல செய்வன வைவன கோளாறு நடந்திருக்குன்னு யாரும் சொன்னா நம்பாதீங்க. அப்படி எதுவுமே நடக்கல. எவனோ சொன்னாம நினைச்சுக்கிட்டு யாரையும் மனசுக்குள்ள திட்டிக்கிடாதீங்க. அந்த பாவங்கள் நமக்கு பிடிக்க வேண்டாம். அப்படி எந்த பிரச்சனையும் இல்லை. கடனை நீக்கி தாரேன், குழந்தை பாக்கியத்தை தாரேன், ஆயுளுக்கு கண்டம் இல்லாம ஆக்கி தாரேன், இவனுடைய வாழ்க்கையை சுபிட்சமாக்கி வாழ்க்கை துணையும் கொடுத்து தெளிவாக்கி தாரேன். மொத்தமா கால் வந்துட்டுவாங்க, கால் வந்துட்டு வா பாக்குறேன். வயலூர் முருகனை நினைத்தேன். பக்கத்துல வரலாம். நான் உன் குடும்பத்தை மட்டும்தான் கூப்பிட்டுருக்கேன், உனக்கு வேண்டியவனா இருக்கிறான், அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? என்னம்மா நைட்டில் எழுந்து உட்காந்துக்கிடுறேன், உள்ள உளைச்சல் ஏற்படுது, அடிக்கடி யூரின் ட்ரிப்பிள் வர்ற மாதிரி ப்ராப்ளம் வருது, கண்ட கண்ட காட்சிகள்லாம் தெரிந்து எங்கேயும் கொண்டு போய் நம்மளை தள்ளிடுமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது, இல்லை நம்மளே எதுவும் தன்னறியாமல் செத்துக்கிட்டு போயிடுவோமோ அப்படிங்கிற ஒரு படபடப்பு இருக்குது. இருக்குல்ல, கால் வந்துட்டு வா. அப்படியெல்லாம் உங்க அம்மா சாக மாட்டா, ஐஸ்வர்யமா இருப்பா, தைரியமா இரு. ஆமாடா, நிம்மதியா இருங்கடா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஐயன் கருப்பசாமிக்கு. இந்தா மகளே, இந்த கனியை சாப்பிட்டுக்கா, உடல் நோயெல்லாம் தீர்ந்தாச்சு. இந்தா குழந்தை பாக்கியம் கிடைச்சாச்சு.
பெரியம்மா.
பொம்பளை பிள்ளை பிறக்கும், ஏத்துக்கிடுவியா? அபிராமின்னு பேர் வச்சுக்கா, நல்லா இருக்கு. கடன் தீர்ந்தாச்சு, பணம் தந்திருக்கேன், என்னைய பார்த்து போ. இந்தா நான் செல்ல குட்டி எனக்கு வேணாங்க, அங்கேயே போய்க்கிறேன், வாங்க. இந்தா நல்லாரு, ஆனந்தம் அடைவாய், வெற்றி உண்டு.
சக்தி. மனைவி எங்கடா இருக்கா? உள்ள போகணுமோ? பஜார்ல இருந்து ரைட் சைடில் உள்ள போகணுமா? வீடு வீட்டு அருகில ஒரு கடை இருக்க. யார் கடை அது? உன் கடை தானே அது? ஆ, கால் வந்துட்டு வா. மனம் என்னும் கோவிலிலே நினைவுகள் ஆடி வரும், கந்தா உன் காலடிக்கே காவடிகள் கோடி வரும். பாப்பா ஊரும் பழனியப்பா. பழனிமலை முருகனை கும்பிட்டுருக்கியா? எத்தனை தரம் கும்பிட்டுருக்க? பாத யாத்திரையா போயிருக்கியா? அதான் அவன் வந்து நின்னா அதான் பாட்டு. என்ன பாட்டு பண்ணேன்? ஊரும் பழனியப்பா அவன் பேரும் பழனியப்பா. ராஜ அலங்காரத்தோட பார்த்த நீ இப்ப ஆண்டியின் அலங்காரத்துல பாதியா உட்கார்ந்துருக்க. நிறைய செல்வங்கள் இழந்தோம். உற்றார் உறவினர்கள் பெற்றோர்களுக்கும் நமக்கும் மனக்கசப்பு ஏற்பட்டு வேதனைகளால் உட்பட்டு துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். சரான? ஆனா அப்படி என் மகன் புத்தி இழந்து போகிறதுக்கு அவன் பொண்டாட்டி தான் காரணம்னு வீணான ஒரு குற்றச்சாட்டை தலையில சுமந்துக்கிட்டு இருப்ப நீ. சரானே? காலில் வந்துட்டுவ. புதுமையா ஒரு தொழில் ஆரம்பிப்புமாடா நம்ம? செய்யலாமா? என்ன தொழில் செஞ்சா சரி வரும்னு முடிவு எடுக்கணும்னு கருப்புசாமி சொன்னா சந்தோஷமா இருக்கும்ல. என்ன நீ என்ன செலெக்ஷன் பண்ணியிருக்கிற?
விவசாயம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். விவசாயம்லாம் இப்பதான் விவசாயத்துல உள்ள
ஒரு அருமையான அரிசி கடையை போடு, என் பேரை சொல்லி கமகமா கமகமான்னு இருக்கும். நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய விவசாயத்துல ஓடுகிற தண்ணீருடைய மடைத்தலைக்கு அப்பாற்பட்டு, மடைத்தலை இருக்கிற மடை மடை மடைத்தலைக்கு அப்பாற்பட்டு இருக்கிற வாய்க்கால் ஓரத்துல ஒரு அற்புதமான ஒரு பொருள் ஒன்று விளைஞ்சு வந்துகிட்டு இருக்குடா. இன்னும் ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு அதிசய பொருளாக உங்களுக்கு கிடைக்கும். அதிசய பொருளா கிடைக்கும். இப்போதைக்கு இந்த விவசாய நிலங்கள் சம்பந்தமாக கொஞ்சம் போட்டி பொறாமைகள் மனவேதனைகள் அனைத்தும் இருக்கும். அடிக்கடி உன்னுடைய உடல் சோர்வாகி வேதனை கொடுத்துக்கிட்டு இருக்கும். இவைகள்லாம் நடக்கும். கொஞ்சம் பணங்கள் வெளியில இருக்கு, கொண்டு வந்து சேர்க்கணும். வேற என்னடா வேணும்? இந்தா என்னைய நாடி வந்துட்ட. இந்தாப்பா நிறைந்த செல்வம் அள்ளி கொடுத்துருக்க, புண்ணியமா இரு மகனே. இந்தா ஐஸ்வர்யமாக இருப்பாய். வாங்க பக்கத்துல.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கிடைச்சிடும் மொத மாத சம்பளம். நல்லா இருடா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு சரக்கு. அதே தேனி எல்லை மாமா கால் வந்துட்டு வா. பூங்காடு கிடக்குடா, பூங்காடு கிடக்குடா. பூக்கள் சொரிகின்ற இடம் உங்க ஊர்ல இருக்கா? மலர்களா குமியுத? ஆ, முல்லைவனமா?
முன்ன தள்ளி உட்காரு. நேரம் சாமிக்கு நேரம் உட்காருமா, சாமிக்கு நேரம் உட்காரு.
அதானே பார்த்தேன், பூங்காடா கிடக்கு. மணமண மணமண கமகமக்குது கமகமக்குது கமகமக்குது. இன்னொரு தரம் கால். என்னம்மா சின்ன பொண்ணு ஏதேதோ கண்ணு, நானும் தன் ஜோடி அல்லவோ, மாளிகைக்கு நீதான் அல்லவோ. எப்ப என்னைய பார்க்க போறீங்க? ஏ காலையில வந்துருவோம். இன்னொரு தரம். என்னம்மா சின்ன பொண்ணு ஏதேதோ கண்ணு, நானும் தன் ஜோடி அல்லவோ. என்ன இப்படி ஒரு பாட்டை பிடிக்கி? ஐயா எங்க இருக்காங்க வீட்டுக்காரரு? அங்க என்ன செய்தாங்க? என்ன செய்யறாங்க? அப்படியா? சோடி சோடியா நிறைய பேர்களோட சேர்ந்து சேர்ந்து போறாங்களே, அதுதான் கேட்டேன். சரக்கு கிடைக்க போறாங்க. ஆணென்றும் பெண்ணென்றும் பாராமல் நட்பு நட்பாக இருந்துட்டா பிரச்சனை இல்லை, குழப்பமா வந்துடக்கூடாதுல்ல. புரியுதா புரியலையா? கால் உண்டு. குடும்பத்துக்குள்ள கடனும் தொல்லையும் இருக்கு. என்ன வீட்டுக்குள்ள பாம்பு என்னைக்கு வந்துச்சு? அதை என்ன செஞ்சியா? அடிச்சு கொன்னு புதைச்சியா, தூரத்துக்கு இருந்தியா? வேலையில ஓட்ட ஏ வே உள்ள கால் வந்துட்டு வா.
நாகம் பாம்பு சம்பந்தமான கோயில் எங்க இருக்கு? அதுக்கு போய் பாலும் பழமும் ஊத்திக்கா. உன் கடனை தீர்த்து தாரேன். ஒரு பிள்ளையினுடைய உடல்நிலைகள் அடிக்கடி கோளாறு காட்டிக்கிட்டு இருக்கு. உண்மையா? சரியாக்கி தந்துருந்தேன். ஏகப்பட்ட நகை நட்டுகள்லாம் உன் கைவிட்டு போயிடுது, மீட்டி தந்துருந்தேன். உன் புருஷன் கொஞ்சம் கரிசி கெட்ட பயலா இருக்கான், தேவையில்லாத வார்த்தைகளை விடுதான். அவன் குற்றம் தெரியாது, ஆனா அவன் உன்னை கொடுத்து ரொம்ப பேசுதான். சரியானா? அடிக்கடி அவனுடைய மண்டையில கிறுக்கு வந்த மாதிரி பேச்ச வச்சுக்கிட்டு இருக்கான். அவனை சீர்திருத்தி உழைக்கிற பணத்தை ஒழுங்கா கொண்டு வந்து சேர்க்க வைக்கிறேன். வேற என்ன வேணும்? மருமகன் கால் வந்துட்டுவான். ஆறே கால். உன் மருமகனுடைய படிப்பை போய் பார்த்தேன். ஆ, இப்போ அப்ளிகேஷன் போட்டிருக்கானே ஒரு இடத்துக்கு, அவன் பயோடேட்டா கொடுத்துருக்கான். அந்த வேலையை வாங்கி தரேன், ஐஸ்வர்யமாக இருப்பான். இன்னொரு இடம் கிடக்கு பக்கத்தில், வீடை கட்ட வேண்டாமா? ஏற்பாடு பண்ணி தரேன். நல்லா இரு, சந்தோஷமா இரு மகளே, ஐஸ்வர்யமா இருப்பேன். போயிட்டு வா, புண்ணியமாக இரு, புண்ணியமாக இரு. கருப்பசாமி மதுரை மதுரை மதுரை. மாமா மீனாட்சி நல்லா இருக்கே, கால் விட்டுறேன். யாரெல்லாம் வந்தீங்க?
சித்தி, நான் ஒரு வீடு தான். கும்பிட்டு விழுங்கடி.
யாரு பிள்ளை?
நம்ம வீட்டு மக்கள் மதுரையில இருந்து எங்க மாமே மகன், இது ஐத்த மகன்.
அடியே ஐத்த மகளே, ஐத்த மகளே. நீங்க யாரு?
இருங்க இருங்க.
மதுரையா? உட்காருங்க. ஆளு மாறிட்டீங்களே. இது ஆ சரி. இது யாரு? குட்டி பிள்ளை. அன்னைக்கு கூட்டு வந்தீங்களே. ஆ சரி சரி. யாருக்கு என்ன செய்து
வீட்டுல ஒரே கடன் பிரச்சனையா இருக்கு சாமி.
கால் வந்துட்டு வாங்க முதல்ல.
சந்தோஷமா கேளுங்கடி சாமிகிட்ட வேண்டதை அள்ளி கொடுக்குற வள்ளலடி. லேசான சாமி இல்ல, கருப்பு சாமி.
மூன்றாண்டு காலங்கள் உன்னுடைய கட்டுமனைக்குள்ள பொல்லாத கடன்களும் மனவேதனைகளும் தோன்றி இருக்க இடம் பறிபெயருமோங்கிற நிலைமை வந்து தற்கொலை சொல்லி செத்துரட்டுமா, நான் சாகவா வாழவா, எனக்கு ஒரு வழிகாட்டியான்னு கேட்க வந்திருக்கேன். உண்மையா இல்லையா? என்னம்மா கால் வந்துட்டு வா.
கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு
அரோரா அரோரா.
இப்போ உன்னை கடன்ல இருந்து மீட்டி தரணும். ஒரு இடத்துல பணம் கிடைக்கும்னு சொல்லி ஏமாந்து போயிட்டீங்களே, அவன் தருவான் தருவாங்கன்னு சொல்லி அவனுக்கும் கொஞ்சம் பணத்தை கொடுத்து அதுலேயும் பிரச்சனை வந்துருச்சு. இதுக்கு என்ன முடிவுன்னு எனக்கு தெரியலையே ஐயா, எங்களுக்கு வெற்றியை கொடுக்கணும்னு கேட்டு வந்திருக்கிறேன். கடனை நீக்கி தாரேன், ஒரு இடத்துல இருந்து உங்களுக்கு பணம் வர வைக்கேன். கண்ணை மூடு பார்ப்போம். நல்ல கவலையை மறந்துட்டு என்னைய மட்டும் நினை. ஹரி ஓ. இந்தா பணம் கிடைச்சாச்சு, கடன் தீர்ந்தாச்சு, நல்லா வெற்றி உண்டு. பத்திரங்கள் எதுவும் கையில் வச்சிருக்கியா?
பத்திரமா எல்லாமே பேங்க்கு, எல்லா பேங்க்லயும் எந்திரிக்க முடியாத நிலைமை.
அடமானம் வச்சுட்டியா? ஒண்ணுமே இல்லை. ஒரு இடத்துல டேக் ஓவர் பண்ணி அமௌண்ட்டை வாங்கி தரேன் போ. கருப்பசாமி, அதே மதுரை மாநகர் தலைவன் தலைவி கணவன் மனைவியா யார் வந்திருக்காப்பா? யாரா வந்திருக்கீங்க? கால் வந்துட்டு வரலாம். சிங்களத்தி, உன் பேர் என்ன பிரபல?
ஆரியதர்ஷ்.
பக்கத்துல என்ன வேணும் உங்களுக்கெல்லாம்? பையனுக்கு நீ என்ன படிக்கிற? சரி, ஒரு தரம் கால் வந்துட்டாங்க என்னன்னு பார்ப்போம். அவனுக்கு அந்த இது இல்லை, பாஸ் ஆயிடுவானா? எழுபத்தி ரெண்டா? கட்டுமனைக்குள்ள போய் பார்த்தேன். முனீஸ்வர சாமியுடைய அருள் பார்வை அந்த எல்லைக்குள்ள இருக்கு. என்னடா, அதே மாதிரி வீரகாளி அம்மையுடைய அருள் சக்தி தடை உன்னுடைய எல்லையில ஒளி வீசி கிடக்கு. ஆனாலும் நீங்க என்ன நிலையாக மனசார வணங்குறவங்க. இந்த நீட்டு தேர்வுல உன் மகன் எழுபத்தி மூணு சதவீத மதிப்பெண்களை பெறுவான். எழுபத்தி மூன்று சதவீத மதிப்பெண்களை பெறுவான். அவன் நினைக்கிற இலக்காகிய லட்சிய வேலைகளையும் பெறுவான். சில லட்சங்களை கையில் வைத்துக் கொண்டு அதை வாங்கி தருகிறேன். பக்கத்துல வா.
ஜெயிச்சு தாரேன், தைரியமா செயல்பட சொல்லு. இப்போ அவன் கொஞ்சம் மனம் குழம்பி இருக்கான், அமைதி இல்லை, சரியாயிருமா ஆகாதா அப்படிங்கிற ஒரு அலிட்ரேஷன் ஃபார் மைண்ட், தடுதலையான ஒரு மனசும் அலைப்பாய்கிற மனநிலையோடு இருக்கான். நான் கொடுக்குற உபதியை கொண்டு கொடுறா, மன உறுதியாயிருவான், படித்து தெளிவாயிருவான். நல்லாரு, ஐஸ்வர்யமாரு, வா பக்கத்தில் வா. இவன் பிடிஎஸ் பல் டாக்டர் ஆகுவான். நல்லா இருந்துக்கான், போயிட்டான். எங்க கோயிலுக்கு இடம் போட்டிருக்கியா? அப்படியா? இந்தா பணமும் கிடைக்கும், கோயிலும் கட்டு. நல்லா கருப்பசாமி. ஆமா. ம் ம் அப்படியா? சரி. என்னக்கா நான் கூப்பிடவே இல்லை, நீங்க வாட்டம் வந்துருந்தீங்களே, என்னக்கா நீங்கெல்லாம்? மதுரை எல்லை தன்னுடைய வேலை பணிகள் சம்பந்தமாக மனம் குழம்பிய பிள்ளை. யாரும்மா? என்ன வேலைக்கா? புரியல எனக்கு ஒன்றும்.
பெரிய ஆஸ்பத்திரியில்
அங்க என்ன பிரச்சனை உங்களுக்கு?
வீடு ரெண்டு வட்டம் கட்டி ரெண்டு வாட்டி.
கால் வந்துட்டு வாங்க. என்னடா தம்பிகளா போயிட்டீங்க, புறப்பட்டீங்களா? இந்தா வெற்றி கனி, ஆனந்தம் அடைவாய். என்னடா போறீங்க? பின்னாடி உட்கார, முன்னாடி உட்கார விரும்பலையா? சாமி தான் துணை கொடுக்கணும். பின்னாடி உட்காருங்க, கூப்பிடுறேன், உட்காருங்க. இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டு வாங்க. மதுரை வீரன் சாமி வராருங்க காமி. நீங்க வந்து உட்கார்ந்தோன்ன மதுரை வீரன் வரார, என்ன காரணம்? மதுரை வீரன் சாமி வரார. நீங்க கருப்புசாமியை கும்பிடுறது உங்களுக்கு குல வழக்கு. ஆனா உங்க பக்கத்துல இருந்து வருவதோ மதுரை வீரன் சாமி. புரியுதா? பக்கத்துல வாங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மூன்று விதமான பத்திரங்கள் பாதிக்கப்பட்டன. சரிதானா? மூன்று விதமான பத்திரங்கள் பாதிக்கப்பட்டன. இதுல சில நபர்களால் உங்களுடைய குறிப்பிட்ட இடங்களை கைவரப்படுத்தி உங்களை இருக்க விடாம ஆக்கணும்னு சொல்லி திட்டம் போட்டு உங்களை விரட்டதுக்கு ஏற்பாடு பண்ணி குடியிருக்கும் மனைகளை இழந்து விட்டீர்கள். இதுக்கு மாந்திரிகம் சம்பந்தமான பிரச்சனை நடந்திருக்குமா அப்படிங்கிறத ஒரு இடத்துல போய் கேட்கும் பொழுது நடந்துச்சு அப்படின்னு தான் வாக்கு வந்துச்சு. உண்மையா? கால் வந்துட்டு வா.
ஒரு வீடு, ஒரு பெரிய ஓடக்கரைக்கு ஓரத்துல ஒரு வீடு இருக்கு. அந்த வீடு தான் இப்ப பிரச்சனைக்குரிய வீடு, சரிதானா? அதை தாண்டி வளைவுல போனோம்னா ஒரு பாலம், ரைட் சைடில் ஒரு கோயில் இருக்கு, ரெண்டு மூணு மரமும் இருக்கு. உங்க எல்லை அதுதான். அதுக்குள்ள உட்கார்ந்து அந்த பிரச்சனைகளை தேடுதான். இப்ப அந்த வீட்டை மீட்டி தரணுமா, வேற இடத்துல வீடு வேணுமா?
அந்த இடத்தவே மீட்டு கொடுத்தா போதும்.
மீட்டி தந்தா போதுங்களா? கால் ஒன்று வா, அசத்துவோம் போ, வெற்றி மாலை கொடுப்பா. பார்க்குற வேலைக்கும் ஓயாம கோடு முண்டாட்டி வைக்காங்களே, அங்கிருந்து உங்களை வெளியே தள்ளலாம்னு சொல்லி ஒரு வார்த்தை அங்கே நடமாடுது, சரிதானா? அதில் யாராலும் பாதிக்கப்படாமல் வேலையும் காப்பாற்றி தரேன், வீட்டையும் மீட்டி தரேன். இந்தா துணையா இருக்கண்டா, வெற்றி உண்டு. என்னைய கூப்பிட்டுக்கா, இந்தா ஜெயிச்சுக்கா, கடனை தீர்த்துக்கா, ஐஸ்வர்யமா வாழ்ந்துக்கா. நல்லா. அதே மதுரை எல்லை பெண்ணடியாள். வருக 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 மகளே. யாரம்மா அது? யாரெல்லாம் வந்திய? வாங்க வாங்க. கேட்கிற வரம் ஒரு வரத்துக்குத்தான் பதில். ஒரே வரம் கேட்டுக்கலாம். காலம் சொல்லலாம். புச்சு புச்சு புச்சு. ஓடக்கார கருப்பசாமி ஒத்த கட்ட பக்கம் போகும். மதுரையை விட்டு தாண்டி இருக்கீங்களா, மதுரைக்குள்ள இருக்கீங்களா?
மதுரையில மதுரையில முத்துக்குட்டி மதுரை கொஞ்சம் தாண்டி.
மதுரை எல்லையை கொஞ்சம் தாண்டி இடது பக்கத்துல வருது உங்க வீடெல்லாம். என்ன வேணும்? ஒரு வாரம் கேட்டுக்கலாம்.
எங்க சின்ன பையனுக்கு கல்யாணம்.
பக்கத்துல வரலாம். கொஞ்சம் கண்ணை மூட அவனை பார்க்குறேன். வருத்தப்படுவியா மகளே? வர்றான். வேற என்ன வேணும் மகளே?
பெரிய பையனுக்கு ஆண் வாரிசு.
சின்னவனுக்கு கல்யாணத்தை முடிச்சு வைப்போம், பெரியவனுக்கு ஆம்பளை பிள்ளை கருப்பசாமின்னு பிறப்பான். வச்சுக்கா, மகிழ்ச்சியா இருந்துக்கா. நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. திண்டுக்கல் திண்டுக்கல் வரால யார் பக்கம் இருக்கா? கால் ஒன்று சொல்லலாம்.
கண்ணிருந்தும் குருடாய் இருந்து விட்டேன் நான், காலமெல்லாம் வீணே கழித்து விட்டேன். உண்மையாக்கா? உண்மைதானே? பொன்பொருள் சதமென்று பூமியிலே நினைந்து பொய்யை மெய் என்று நம்பிவிட்டேன். அதான் நடந்துச்சு. கால் வந்து. ஆமா, காளியம்மா அவங்ககிட்ட இருந்தாலும் அங்காளம்மான்னு ஒருத்தி வாராள, அவ யாரு?
குலதெய்வம்.
அப்படியா? பக்கத்துல வாரா. அவளுக்கு நீங்க வேண்டுதல் செஞ்சு இன்னும் ஒரு விஷயத்தை நிறைவேற்றலையே.
முடிஞ்ச ஜெயிச்ச நிறைவேற்றும்.
அப்படியா? சரி, என்ன ஜெயிக்கணும்?
ஒரு கேஸ் ஜெயிக்கணும் சார்.
ஒரு வழக்கில் மட்டும் ஜெயிச்சு தந்துட்டோம்னா போதுமா? அம்மா பராசக்தி வெற்றி அடையலாமா?
நானும்.
நவராத்திரி விழாவிலிருந்து அந்த நீதிமன்றத்து வாயிலாக உங்களுக்கு வெற்றியை தாரேன், ஜெயிக்கிறேன். நாளை காலையில் என்னையை பார்த்துட்டு போங்க, ஆத்திரப்பட வேண்டாம், பக்கத்தில் வா. ஜெய். அதே திண்டுக்கல், கணவன் மனைவி. சொத்துன்னு சொல்றதுக்கு பெரியதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. குடியிருக்கிற மனை கூட ஒட்டு வீடு தான். ஆனா பொறாமைக்கு அளவே கிடையாது. மூன்றாண்டுகளுக்கு முன்னால சொந்த பந்தங்களும் பிறவிகளும் போட்டி பொறாமை அல்லல் பட்டு கண்டு சில குறைபாடுகளை மாந்திரிகத்தால் உருவாக்கி நமக்கு ஒரு தவறுகளை செஞ்சாங்க. வீட்டுக்குள்ள போய் பார்த்தேன், ஒரு அம்மன் தேவதையினுடைய சக்தி முன்னோர்கள் தெய்வம் குடும்பத்துக்குள்ள இருக்கும். இப்ப அதெல்லாம் கெட்டி போய் கிடக்கும், கெட்டி போய் இருக்கும்.
ஒன்றும் இல்லை சார்.
நாளை வருவதை இன்னென்று கனவில் காட்டி ஆள் பேசுறது மாதிரி பேசிய காலம் உண்டு. இன்னைக்கு அது இல்லை. இப்போ உடல்நிலையில் நரம்பியல் சம்பந்தமாக வாதத்தின் தொடர்பு போல் பாதிப்பும் மனக்குழப்பமும் அடைஞ்சிருக்கிய இந்த நிலையிலிருந்து விடுதலை ஆக்கி தரணும். வேற என்ன வேணும்?
கடை ஒரு கோடி இருக்கு சாமி, கடைங்க.
தீர்த்தாச்சு கடனை. இந்தா மகாலட்சுமி கடாட்சம். கண்ணை முடிக்கா.
இந்தா லாட்ரி சீட்டு எடு, பணம் வரும். நல்லா இருந்துக்கா மகளே, வெற்றி உண்டு, ஜெயிச்சுக்கா. சுவாமியே ஹரிஹர சுதனே. அதே திண்டுக்கல் எல்லை தனிமரமாய் வந்த பெண்ணடியாள் ஒரு வரத்தை கேட்டு கொடுத்து காப்பான்னு உத்தரவாயிடுது. பிள்ளைகள்லாம் காத்துல பூ வச்சிடுது. என்னடா சத்தம்? என்ன சத்தம்? எக்காவா உட்காரு. என்னக்கா உன் பிள்ளைகள்லாம் எங்க இருக்கு?
சென்னையில் இருக்கிறாங்க. சென்னையில் இருக்கிறாங்க.
சரி, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க?
ஃபைனான்ஸ்.
சரி, இப்போ என்ன செய்யணுக்கா?
எனக்கு கொடுத்ததெல்லாம் வரமாட்டேங்குது சாமி.
காத்துல பூ வச்சிருக்கோம் பார்த்தியா, எல்லாரும் ஏமாத்திட்டாங்க. காலில் விட்டு வா. வெற்றிவேல் முருகனுக்கு. அநியாயமா வட்டி கேட்டுட்டா எப்படி கிடைக்கும்? எத்தனை வட்டிக்கு கொடுத்தக்கா?
வட்டிக்கெல்லாம் கொடுக்கல சாமி.
ம்,
நம்பிக்கையாக வாங்கிட்டு நார்மலாக ரெண்டு வட்டிக்கு தான் வாங்கி கொடுத்து எங்கள் மகன் கொடுத்தாரு. அவர் வெளியில் போய் அங்கே இருக்கவுமே இப்போ என்னைய தான் கேட்குறாரு.
ஏழு பெர்சன்டேஜ் போட்டிருக்கான். யார்கிட்ட போய் சொல்லுது நீ? ம் ம் பக்கத்தில் வா, கண்ணை முடிக்கா. கருப்பசாமி, இந்த பணம் கிடைக்குமா? மூணு பேர் கொடுப்பான். முதல்ல வாங்கி தரேன், இந்த அப்படி ஜெயிச்சு தரேன். படிப்படியாக எல்லாரையும் வாங்கிடுவோம். சரியா?
பிள்ளைங்களுக்கு
இவ்வளோ இருக்கு,
பிள்ளைங்களுக்கு சுகம் எப்படி சாமி?
நல்லா இருக்கும், சந்தோஷமா இருக்கும்.